அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிளிமசி கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். பூராட நட்சத்திர பலன். பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்துல இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்கு, ஒன்பது கிரகங்கள் இருக்கு. இந்த இருபத்தேழு நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல தான் நம்ம பிறந்திருப்போம். இப்ப இந்த இருபத்தேழு நட்சத்திரமும் ஒன்பது கிரகங்களுக்குள்ள அடக்கம். அதாவது ஒரு கிரகத்துக்கு மூன்று நட்சத்திரங்கள் வீதம் பிரித்து கொடுக்கப்பட்டுள்ளது. இப்ப நம்ம பிறக்கும் பொழுது இந்த கிரகம் ஒன்பது கிரகமும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல தான் இருந்தாகணும். அந்த வரிசையில உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எந்த நட்சத்திரத்துல இருக்கும் பொழுது நம்ம பிறக்கிறோமோ அதுதான் நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தை வச்சுதான் ராசி கணக்கிடப்படுகிறது. ராசியை வச்சுதான் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி எல்லா பெயர்ச்சியும் கணக்கிடப்படுகிறது. அதை விட முக்கியமா தசாபுத்தி ஒருவருடைய வாழ்க்கையில பெரிய முன மாற்றத்தை கொடுக்கக்கூடிய தசாபுத்தி தீர்மானிக்கிறதுக்கும் அந்த ஜென்ம நட்சத்திரம் தான் பயன்படுகிறது. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து அஸ்த நட்சத்திரத்துல பிறக்கிறார் அப்படின்னா இந்த அஸ்த நட்சத்திரத்துடைய கிரகம் எது? சந்திரன். சந்திர திசை தான் அவருக்கு முதல் திசை, அடுத்தது செவ்வாய் திசை, அடுத்தது ராகு திசை, இப்படி தான் வரும். அப்ப ஒருவருக்கு ஜென்ம நட்சத்திரம் எவ்வளவு முக்கியம் அந்த வரிசையில பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பூராட நட்சத்திரத்துல பிறந்தவருடைய பொதுவான குணநலங்கள் என்ன, அந்த அவர் எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் கவனமா இருக்கணும், பூராட நட்சத்திரக்காரவங்க வாழ்க்கை பூரா வெற்றிகர மனிதராகவும் அதிர்ஷ்டகர மனிதராக மாறுவதற்கான வழிபாடுகள் என்ன, பரிகாரங்கள்லாம் என்ன என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பூராட நட்சத்திரம் அப்படிங்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரம், தனுசு ராசியில வரக்கூடிய நட்சத்திரம், குருவுடைய ராசியில, அதாவது தேவகுரு உடைய ராசி தனுசு ராசியில வரக்கூடியது. அசுரகுரு சுக்கிரனுடைய நட்சத்திரம் இந்த பூராட நட்சத்திரம். அதாவது இதோடைய விலங்கு பார்த்தீங்கன்னா ஆண் குரங்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா இதோடைய சிம்பிள் சொல்கிறோம் இல்லையா, ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் சிம்பிள் இருக்குல்ல, அந்த சிம்பிள் பார்த்தீங்கன்னா அரைவட்ட சந்திரன், பிறைச்சந்திரன் மாதிரியான அரைவட்ட சந்திரன், அதுதான் இதோடைய சிம்பிள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பட்சி பார்த்தீங்கன்னா கௌதாரி, மரம் பார்த்தீங்கன்னா வஞ்சி மரமாக இருக்கும். தேவதை பார்த்தீங்கன்னா வருண தேவதை, மழைக்கு கடவுள், சுக்கிரனே மழை கடவுள் தான். அந்த வருண மழைக்கு கடவுளான வருண தேவதையை அதிதேவதையாக கொண்டது தான் இந்த பூராட நட்சத்திரம். இப்போ இந்த பூராட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பூராடம் நூலாடாத அப்படிம்பாங்க. திருமண விஷயங்கள்ல தான் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா இவங்களுக்கு மெயினாக பூராட நட்சத்திரக்காரவங்களுக்கு திருமண வாழ்க்கையை செலக்ட் பண்ணுறதுல தான் நிறைய ஃபெயிலர் ஆகும் ஃபெயிலியர் ஆகுறாங்க. தன்னுடைய இஷ்ட திருமணமாக இருந்தாலும் சரி, அதேமாரி அரேஞ்ச் மேரேஜ் மேரேஜாக இருந்தாலும் திருமண விஷயத்தில் இவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சரியாக பொருத்தம் பார்த்து சரியான வரனை தேர்ந்தெடுக்க வேண்டும் பூராட நட்சத்திரத்தை பொறுத்தவரை. அதே போல் பார்த்தீங்கன்னா பூராட நட்சத்திரம் போராடும் அப்படிம்பாங்க, பூராடம் போராடும் அப்படிம்பாங்க. போராடும் அப்படின்னா எந்த ஒரு விஷயமும் எளிதில் வந்து கிடைக்காது, ஒன்று ஒன்றுக்கும் போராடி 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 ஜெயிக்கக்கூடிய அமைப்பை தான் கொடுக்கும் இந்த பூராட நட்சத்திரம். அதே போல் பார்த்தீங்கன்னா தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு நேர்மறையான சிந்தனை, தான தர்ம சிந்தனைகளை அதிகமாக உடையவர்கள் தான் இந்த பூராட நட்சத்திரக்காரவங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கலை உணர்வு அதிகம். எழுத்த எழு கட்டுரை எழுதுறது, கவிதை எழுதுறது, இந்த மாதிரியான கலை உணர்வு இருக்கு இல்லையா, சிந்தனா சக்தி சிந்தனா சக்தி வந்து கலை உணர்வு வந்து இவங்களுக்கு அதிகம், நகைச்சுவை உணர்வு அதிகம் இந்த பூராட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்குமே. அதே போல் இவங்க கல்வியில் தே கல்வியை தேர்ந்தெடுக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா இவங்க படித்தது ஒன்றா இருக்கும். ஒரு இன்ஜினியர் படிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு சம்மந்தம் இல்லாமல் ஒரு துறையில் இருப்பாங்க. அந்த மாதிரி படித்தது ஒன்று, வேலைக்கு போகிறது ஒன்று, ச வே வேலை செய்கிறது ஒன்று, இந்த மாதிரியான விஷயங்களில் அதிகமாக மாற்றுறது பார்த்திங்கன்னா இந்த பூராட நட்சத்திரம் தான். அதனால் கல்வியை தேர்ந்தெடுப்பதிலையும் கவனமாக இருக்கணும். மேக்சிமம் பேப்பர் பேனா பிடிக்கக்கூடிய, கணக்கு வழக்கு பார்க்கக்கூடிய ஆசிரியர், வக்கீல், அந்த மாதிரியான ஸ்டேஷ்னரி, க ஒரு கடை வைக்கணும்னா கூட ஸ்டேஷ்னரி, இந்த மாதிரியான பேச்சை காசாக்கக்கூடிய, கணக்கு வழக்கு பார்க்கக்கூடிய இந்த மாதிரியான விஷயங்களில் சம்மந்தமான கல்வி சிறப்பு மேக்சிமம். ஆனால் அதுக்கப்புறம் ஜாதகத்தில் நமக்கு ஆறாம் இடம் பத்தாம் இடத்தை பார்த்து தான் சொல்லணும். ஆனாலும் இவங்க பூராட நட்சத்திரத்துடைய பெரிய அடியாக என்ன வரும் அப்படின்னா இந்த கல்விக்கும் வேலைக்கும் சம்மந்தம் இல்லாமல் பிரச்சனையும் இழு இழுத்துட்டுரும் இந்த பூராட நட்சத்திரம். அதே போல் பார்த்தீங்கன்னா நண்பர்கள் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நண்பர்கள் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்க ஜாம் கையெழுத்தோ ஜாமீன் கையெழுத்தோ இந்த மாதிரியான விஷயங்களில் டாக்குமெண்ட்டை தொலைச்சி போகிறது அதிகமாக அடிக்கடி, இந்த மாதிரியான விஷயங்களையும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். தனக்கு பார்த்தீங்கன்னா தோல் நரம்பு சம்பந்தமான தன் இல்லை அல்லது தன்னுடைய குடும்பத்துக்கோ தோல் நரம்பு சம்பந்தமான நோய்களை கொடுக்கக்கூடிய அமைப்பும் வந்துடும். அதேமாதிரி தாய்மாமனுக்கும் கொஞ்சம் பன்னெண்டாவது வயசில் கொஞ்சம் தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும் இந்த பூராட நட்சத்திரம். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த பூராட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த அமானுஷ்ய விஷயங்களால் பாதிக்கப்படுறது, அதாவது செய்வினை, பில்லி, சூனை, அவல், இந்த மாதிரியான விஷயங்களால் அதிகம் பாதிக்கப்பட படக்கூடியவர்களும் இந்த பூராட நட்சத்திரம் தான். அந்த விஷயங்கள்லையும் இவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பூராட நட்சத்திரத்தை பொறுத்தவரைக்கும் அறிவு நுட்பம், அதாவது அது மிகப்பெரிய அறிவாளி, அறிவு வந்து அதிகம். என்ன சொல்கிறது, படிக்கலைன்னா கூட அதுக்கு அதை விட அதிகமான அறிவு உடையவர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெக்கானிக் படித்தவரை விட அவர் அந்த இவருடைய ஆர்வமே அந்த படிப்பை விட அதிகமாக இவருக்கு திறமையை கொடுக்கும். அதாவது எப்பவுமே படிப்பை விட அதிகமான திறமை உடையவர். அமானுஷ்யங்களோ அல்லது இந்த பிரபஞ்சத்தை பற்றி ஆராயக்கூடியவர். எல்லா அறிவை விட தாண்டி ஒரு அறிவு மேலே போய் நம்ம ஆராயணும், அந்த மாதிரியான குணங்களை உடையவர். அதாவது இப்போ வந்து இப்போ புதுசாக சொல்கிறாங்க இல்லையா, இந்த மாதிரி ஒரு சக்தி இருக்குது அப்படின்னா அதை நிறைய ஆராயக்கூடியவர்கள் இந்த பூராட நட்சத்திரக்காரவங்க தான். அதாவது தனக்கு மேற்பட்ட ஒரு சக்தியை ஆராயக்கூடிய ஒரு திறமையில ரொம்ப ரொம்ப பகுத்தறிவு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப எதையுமே பகுத்து அறியக்கூடியவர்கள் பூராட நட்சத்திரக்காரவங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த பூராட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு திசையாக சுக்கிர திசை வரும். மிக அற்புதமாக இருக்கும். அதாவது சுக்கிர திசையில் பிறக்கிறார் இல்லையா, அப்போ வீடு கட்டக்கூடிய அமைப்பு, நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு, இடம் வாங்கக்கூடிய அமைப்பு, ஊரடிக்கக்கூடிய அமைப்பு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு யோகம் தன்னுடைய பெற்றோர்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான சகல ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கக்கூடிய திசையாக ஃபஸ்ட்டு திசை சுக்கிர திசை இருக்கும். அது ஃபஸ்ட்டு பாதம், ரெண்டாவது பாதம், மூணாவது பாதம், நாலாவது பாதம் அனுசரித்து செல்நீக்கி இருப்பு திசைன்னு சொல்லி இருபது வருஷம் சுக்கிர திசையில் எழுதியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு திசைன்னா அதிகமாக இருக்கும், கிட்டத்தட்ட பதினஞ்சு பதினாறு வருஷம் இருக்கும். கடைசி நாலாவது பாதம்னா பார்த்திங்கன்னா நாலு வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும். இந்த அந்த திசை சுக்கிர திசை உங்களுக்கு மிக அற்புதமான பலன்களை தரும். அடுத்தது பார்த்திங்கன்னா சூரிய மகா திசையில் ஒரு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதாவது பார்த்திங்கன்னா தந்தை தந்தை வர்க்கத்தால் பிரச்சனை, அவர்களுக்கு பிரச்சனை, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் கொடுக்கும். அதே மாதிரி சந்திர மகா திசை மீண்டும் அற்புதமான பலன்களை தரும். புத்திய அதே மாதிரி பார்த்திங்கன்னா வெளிநாட்டு யோகம், அதாவது விவசாயம் சம்பந்தமான வளர்ச்சி, அது ஆடு மாடு விவசாயம் செல்வ செழிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். வெளிநாட்டு யோகமும் கொடுக்கும், வீடு கட்டக்கூடிய அமைப்பும் கொடுக்கும். செவ்வாய் மகா திசையில் நிலம் வாங்கக்கூடிய, அடுத்து வரும் ஏழு வருஷம் செவ்வாய் மகா திசை, அது வந்து நிலம் வாங்குறது, இடம் வாங்குறது, பூமியால் யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, இயந்திரத்தால் யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும் செவ்வாய் மகா திசையும். இவங்க கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய திசைனா ராகு மகாதிசை. ராகு மகா திசையில தான் நிறைய பிரச்சனை சந்திக்கிறாங்க. அதுவும் வாழ்க்கை துணை வழி பிரச்சனைகளை தான் அதிகம் சந்திக்கிறாங்க. அந்த கே ராகு மகா திசையில் செய்யக்கூடிய வழிபாடுகள் parigarangal தான் செய்யும் பொழுது இவங்க அதிலிருந்து தப்பிக்கலாம். ராகு மகா திசையில் இவங்க மேக்சிமம் ஒவ்வொரு அதாவது வாரத்தில் ஒரு நாளாவது ராகு காலத்தில் துர்கா தேவிக்கு விளக்கு போடலாம். வெள்ளிக்கிழமைனா பத்து டு பன்னெண்டு, ஞாயிற்றுக்கிழமைனா நாலரை டு ஆறு, செவ்வாய்னா மூணு டு நாலரை, அப்படி இல்லைன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை திருநாகேஸ்வரம் போய் ராகு காலத்தில் பாலாபிஷேகம் பண்ணிட்டு வந்தாலும் இந்த ராகுவால் ஏற்படக்கூடிய கெடுபலனை இவங்க குறைச்சிக்கலாம். பொதுவாக இந்த பூராட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க இந்த பூச நட்சத்திரத்தை தவிர்க்கணும். அதாவது பார்த்திங்கன்னா சந்திராஷ்டமத்தை தவிர்த்து இவங்க இந்த பூச நட்சத்திரம் வர்றனால அன்னைக்கு அன்றைய தினம் பார்த்திங்கன்னா புதிய முயற்சிகளை தவிர்க்கணும். புதிய தொழில் தொடங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, புதுசாக எந்த விதமான புது முயற்சிகளையும் பயணம் ப ப அதாவது பயணம் பிரயாணம் மேற்கொள்ளுதல், இந்த மாதிரியான விஷயங்களை ரொம்ப ரொம்ப தவிர்க்கணும். பூச நட்சத்திரத்தை எந்த ஒரு காரியத்திற்கும் இவங்க தவிர்க்கணும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த பூச பூராட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் தனதாரைன்னா சூரியனோட நட்சத்திரங்கள், அதாவது பார்த்திங்கன்னா கார்த்திகை, உத்தரம், உத்தராட நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் வர நாளில் செய்யக்கூடிய காரியங்கள், வண்டி வாகனங்கிறது, தொழில் தொடங்குறது, பிரயாணம் மேற்கொள்கிறது, எந்த விதமான காரியங்கள் செய்தாலும் அது தனதாரைங்கிற நட்சத்திரங்கிறதுனால இவங்களுக்கு யோகத்தை செய்யும். அதாவது சூரியனோட நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், தனதாரை நட்சத்திரம் வர்றதுனால இவங்களுக்கு யோகத்தை செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். இவங்க வழிபடக்கூடிய தெய்வம் அப்படின்னா மகாவிஷ்ணு நின்ற பெருமாளை வழிபாடு செய்யலாம். அதாவது சுக்கிரனோட நட்சத்திரம் மகாலட்சுமியை வழிபாடு செய்யலாம். இந்த நெகட்டிவ் எனர்ஜியால் அமானுஷ்யங்களால் பாதிப்பு இருக்கிறதுனால நரசிம்மர், யோக நரசிம்மர் வழிபாடு செய்யும் பொழுது இவர்களுக்கு அந்த நெகட்டிவ் எனர்ஜியிலிருந்து விடுபட்டு வாழ்க்கையில நேர்மறையாகவும், அதே போல் பார்த்தீங்கன்னா நேர்மறையான வெற்றிகளை பெற்றும் வாழ்க்கையில் எந்த விதமான எந்த இடத்துலையுமே தோல்வி அடையாமல் எல்லாத்தையும் ஜெயிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும் இந்த யோக நரசிம்மர் வழிபாடு பூராட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை முழுவதும் வெற்றிகர மனிதராகவும் அதிர்ஷ்டகர மனிதராகவும் ஆக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.